இந்த கல்லாம் வெடிப்பு இருக்குல்ல?
ஆமாம்.
அதெல்லாம் சரியாயிடுங்களா?
அது வந்து வெடிப்பு வந்து அது உடஞ்சிரும்.
உடஞ்சிருமா?
உடஞ்சிரும். ஏன்னா இந்த சரியானபடி பசை இல்லைன்னு வச்சிங்களேன், கட்டி இருந்ததுன்னா இந்த உடஞ்சிரும்.
ஆமாம், உடஞ்சிருச்சு. அப்புறம் உடஞ்சிருச்சுன்னா?
உடஞ்சுன்னா தூக்கி கீழே போட்டுருவோம்.
அவ்வளோதான்.
யூஸ் பண்ண முடியாது.
இல்லை, யூஸ் பண்ண மாட்டோம், கீழே போட்டுருவோம். திரும்ப மண்ணில் போட்டு திரும்ப ஊற காஞ்சிரும் இந்த மாதிரி.
ஓ, அந்த இதில் போட்டு திருப்பி அடிச்சிருவீங்க.
திரும்ப காய விட்டு திரும்ப பொறுக்கி போட்டோம்னா திரும்ப ஊறிடும். ஊறிச்சுன்னா திரும்ப மண்ணை கல்லாக்கிரும். இந்த கட்டி குருணா கட்டிங் பற்றி இருக்குது பார்த்தியா, ஊறாமல் அந்த கட்டியை உடஞ்சிரும். இதெல்லாம் வெளியே எடுத்துருவோம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
நல்ல கல் மட்டும் தான் வரும்.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா இங்கே வேகும் போது இது உடஞ்சிரும்.
இது என்னைக்கு எடுத்ததுண்ணா?
இது நேற்றுக்கு எடுத்தது.
இது நேற்று எடுத்து பரட்டி போட்டுருக்கீங்களா?
நாளைக்கு பெரட்டுவோம் அதை.
நாளைக்கு.
எத்தனை கல்?
நாளைக்கு.
நேற்று எடுத்தது?
இது 1000 கல்.
ஒரு நாளைக்கு 1000 கல்.
1000 கல் இருக்கும்.
30 நாள் 30,000 கல்.
ஆமாம்.
ஒரு நாள் லீவ் அந்த மாதிரி?
இல்லை, அதெல்லாம் லீவு கிடையாது. நாங்களாக பார்த்து நல்லது கெட்டதுன்னு லீவ் போடுவோம்.
அவ்வளோதான்.
நமக்கு வேலை செஞ்சால் அதில் மண் எடுத்தது.
இப்போ அந்த பக்கம் பள்ளமாக இருக்கலாம், மண் இழுத்து. மண் இழுத்தது. எத்தனை வருஷமான இந்த வேலை செய்கிறீங்க நீங்கள்?
நான் கிட்டத்தட்ட 30 வருஷமாக வேலை செய்கிறேன்.
30 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கீங்க.
தொழில், இந்த தொழில் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ம்.
இந்த மாதிரி பேட்டி கொடுத்ததுக்கு.
சரி.